என்னை யாரு கட்டிக்குவாங்க? ஐயா நான் சின்னம்மா புள்ள, இந்த குடியாருங்க தெரிஞ்சுதா? நான் ஒரு துப்பத்த புள்ள.
ஏய் கண்டார ஒளி மாமனை படுறேன், மாமனை படுறேன்.
யாரா மாமா? ஏய் பெரிய முட்டை பிள்ளை வையலடா.
இவ என்ன சொன்னா? இவ என்ன சொன்னா?
பெரிய முட்டை பையன் பாய்.
நான் கதவை திறக்க சொன்னேன், இவ என்ன சொன்னான்?
ஆ கதவை திறந்து விட்டாளா?
திறந்து விடலாம். அட திறந்த கதவை மூட சொன்னாலே இந்த தேவடியா குட்டியாலே, தேவடியா குட்டியாலே நான் தெருவாரா கிடக்கலானே.
ஐயோ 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 என் மானமே, என் மானமே, மானமே.
படுத்தவுடன் அடிக்க சொன்னாலே தேவடியா குட்டியாலே, தேவடியா குட்டியாலே தெருவாரா கிடக்கலானே. ஆடா கவுண்டா வர ஓயால நிறுத்துறா நிறுத்துறா
எங்க கவுண்டர நான் இப்பதான் நக்குன்னு மாதிரி கேளுங்களேன்.
ஏய் இரு. ஏண்டா ஏண்டா ஊரத்து கவுண்டா?
ஏய்
ஏய் மூடிட்டு வாடா. சோத்துக்கு வடியில ஒரு புளுத்துற புளுத்துற கவுண்டனா வாடா. அவன் நாயத்தை காட்டல, அவன் பெரியமா பொண்ணு.
கவண்ட நிலைமை. ஆ
இவன் கதவை திறக்க சொன்னான், நான் திறந்தனால இவ கதவை திறந்தால ஆம்பளைய பொம்பளைய வீட்டுல இருக்க கூடாதுன்னு தெரியும்ல.
ஆ ஆ ஆ ஆமா.
இவ பெரிய வெளியே போக வேண்டியதானே.
ஆ
ஆறு ஊம்ப என்னை உள்ள விட்டு இவ டாப்பா போட்டான்.
ஏண்டா நீ உள்ள போனவன்னா பாய போட சொல்லிருக்கிற?
பாய நான்
அத கேளுங்க, நாயத்தை கேளுங்க.
ஆ நான் நான்
பாய் போட்டு பக்கம் வந்து படுன்னு
பாய
பாத்து பாத்து
ஏண்டா பழைய சோறுக்கு பிறந்த கூதி.
பாய போடுறான் ஓயால.
என்ன பாப்பா மயிர் நினைக்கியாடா?
ஏண்டா கவுண்டா?
பத்துனா தெரியுமா? ஏண்டா ஏய் போடுறா வரலங்கண்ணு.
ஏய் உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் பயந்துறாங்க. உடம்பு வருமா?
அது வேற அதுடா.
பாருங்க கவுண்டர,
நான் சொல்றது கேக்குறேன்.
ஆ
அந்த குடியார நாயத்தை கேட்காதீங்க.
ஆ
இப்படி எல்லாம் என் மானமெல்லாம் கப்பலே இருந்த பிறகு உங்ககிட்ட வந்து நான் பொழைக்க மாட்டேன்,
ஆ
ஏய் நீ என்னடி உங்க அம்மா என்கிட்ட புழைக்கிறத?
பொழைக்கவே மாட்டேங்க.
உன்கிட்ட நான் புழைக்க மாட்டேன்.
என்ன விடுங்க, பொழைக்க மாட்டேன் கவுண்டர.
ஓயா கண்டார ஓடி. ஏய் ரோட்ல எத்தனை பிச்சைக்காரி கிடக்குறான்.
பாருங்க, இந்த குடியாரனுக்கு இந்த குடியார ஒன்னா ஒரு வேலையை பண்ற என்னை வீட்டுல வந்தா என்னென்ன வேலை சொல்றா தெரியுங்களா?
ஆ என்ன பண்ண சொல்றான்?
ஏய் இனிமேட்டு உன்னை டிவோர்ஸ் பண்றேன்.
ஏய் டிவோர்ஸ் இல்லடா, டைவர்ஸ்.
ஏதாவது ஒரு புழுக்க முட்டா. இனிமேட்டு நீ எனக்கு வேணாம். அந்த நாட்டார வச்சு கதையை முடிக்கிறியா இல்ல உங்க அம்மா நான் ஐ ஓகே போட்டான்.
ஏய் ஐ கோர்ட் ஐ ரோட்
ஏங்க ஏங்க ஞாயிற்றுக்கிழமை அந்த மூணு பேர் கவுண்டர் இங்க வர சொல்லுங்க. இன்னைக்கு இன்னைக்கு என் புருஷன் கூடி அத்து போடலாம், என் புருஷன் கூடி அத்து போடுறேன்.
கண்ணு.
இனிமேட்டு இனிமேட்டு உங்க அம்மா இனிமேட்டு நல்லா எங்க அப்பா எனக்கு ஒருத்தனுக்கு நான் பிறந்திருந்தா உம்மா இனிமேட்டு இவன் முட்டாடி கூட படுத்தாலும் படுப்பேன்.
ஆ ஆ
போட்டு சரட்டு வேணுமா சக்கலாச்சி மகனுக்கு, எப்படிய மகனுக்கு போனாக்கா டப்பு வேணுமா தேவடிய பையனுக்கு?
ஆளுடி தேடி அப்படிங்கிற. ஏய்.
மான மரியாதை.
கட்டி போடு. அவளை வாங்கிட்டு நீ விழுந்தாரா? ஆட போடு அம்மா. அடா என்ன நீ நினைச்சுக்கிட்டு, அட அம்மா பேட்ட அடுக்கு மாமனா என்ன நீ நினைச்சுக்கிட்ட, என்ன நினைச்சிட்டு ஏமாத்து பொம்பளை நானே இப்படி அடா என்ன நீ நினைச்சுக்கிட்டு, அட அம்மா பேட்ட அடுக்கு மாமனா என்ன நீ நினைச்சுக்கிட்ட, உன்னை கேக்குறதுக்கு ஆள் நினைச்சியா? எங்க ஊருக்காரெல்லாம் எனக்கு சொந்தக்காரர்
நான் ரைஸ் இருந்து போட்டு அண்ணையாவனு கேட்பான்.
இல்ல. தினமும் இப்படி குடிச்சு இப்படி குடிச்சு வந்து எந்த பொம்பளை பொழப்பத்தாலும் பண்ணுவாயா? நீங்களா கேளுங்க ஐயா. நான்
என்னடி எங்க வா இங்க வாடி, அங்க என்னடி எங்கடி பொம்பளை போய் நான் கேக்குறேன்.
சரட்டு அப்படி மட மட மடன்னு வேணும். சரட்டு சரட்டை போட்டுக்கிறாரு.
ஏய் வாடிங்க. ஏய் சரி, ஒரே வார்த்தை நான் முடிச்சிருங்க.
வேட்டி பட்டு வேஷ்டி கட்டிக்கணுமாமா.
இங்க வாடி, இங்க வாடி, இங்க இங்க வாடி.
கலெக்டர் கட்டு பட்டு வேஷ்டிக்கு எந்த பொம்பளை வெளுத்து கொடுப்பா?
ஏய் பொம்பளைகிட்ட நான் சொல்றீங்களே ஒரே வார்த்தையில இப்ப இந்த ஆட்டத்தை முடிச்சு நான் போயிட்டே இருக்கிறேன்.
இல்ல. ஆ
இந்த வேஷமே வேணாம்.
ஆ
நீ எந்தெந்த தாய் குலத்துக்கிட்ட நீ இப்ப போய் நாய் சொன்னியோ, இந்த ஆஞ்சநேயர் முன்னாடி சத்தியம் பண்ணி என் புருஷனை நான் ஒரு தடவை கூட வாடா போடான்னு சொன்னதில்ல, இந்த நக்கி ஆளுக்காரனை திட்டினதில்ல, கட்டின புருஷனை காலையில இருந்து காலில் தொட்டு கும்பிட்டேன் அப்படின்னு ஒரு ஆளை சொல்ல சொல்றேன்.
ஆ ஆ ஆ இத்தனை வார்த்தை கேக்குறீங்களா? அது பரவாயில்லையா?
சொல்ல சொல்றேங்க அம்மா பண்ணிக்கிறியா ஏண்டி?
ஒரு தேவடிய பிள்ளைங்க கேட்கிறாரா, ஒரு சக்கலாத்தி ஒரு கண்ணார்வழி கேக்குறாரா? எந்த பொம்பளை கேட்டுக்குவா?
ஏய் சொல்றீங்க ஓயா.
எந்த பொம்பளை கேட்டுட்டு இருப்பா இத்தனை வார்த்தை கேட்டா?
ஏய் கவுண்டர் ஆடுறா கவுண்டர்.
கவுண்டர நான் தாங்க முறை மாதிரி கவுண்டர்.
ஆய முடி.
வாங்க, என்ன அப்படி குடும்பிட்டு இருக்கீங்க?
ஐயோ ஐயோ முடி என்ன சொல்றப்பா? இப்ப நான் என்னடி சொல்றேன்?
இந்திரா இந்திரா
பண்ணுகிறேன் என்ன பண்ணுகிறேன்? இல்ல கவுண்டர், அவளை முடிச்சு பண்ணு கவுண்டர். இன்னைக்கு
கவுண்டரே வாங்க கவுண்டரே. என் புருஷன் நடக்கிறதுக்கு ஒரே வழிதான்.
நேரம் ஆகுது. கோட்டை கடை திறந்து விட்டான்.
இங்க பாருங்க, அவனுக்கு ஒரு கோட்டர் வாங்க. இல்லைங்க, கோட்டரை பார்த்தா அந்த வயிற்றுக்கு ஆப்படிங்க, ஆப்பு
ஆப்பு ஆப்பு அடிச்சுட்டு அடிச்சு.
அடி. ஆமாங்க கவுண்டரே, நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொல்ற வேலையெல்லாம் நான் பண்றேன்.
ஆ ஆமா நான் என்னடி பண்ணு?
வாங்க வாங்க கவுண்டரே, வாங்க கவுண்டர்.
நீ வாங்க.
ஐயோ ஏங்க மச்சான்?
ஏன் சாமி திட்டி விட்டான் உன்னையா?
ஆமாங்க.
ஆட விடு, நம்ம எனக்கு பாசம்
ம்
இந்திரா டேய்,
எனக்கு பாசம் பார்த்தான்.
ஆமா.
ஏதோ நீ தெரியாது திட்டி விட்டான்.
ஆ ஐயோ அப்பா, பனைமரம் வந்து மேல உழுவுற மாதிரி இருக்குதா?
கோச்சி அது புள்ள. சரி இரு இரு
டேய் இந்திரா,
அடி பனைமரம் மட்டும் மேல உழுவுற மாதிரி இருக்குதா?
ஏன் புள்ள, நம் நாம புருஷன் பொண்டாட்டி இப்ப அடிச்சுக்குவோம்.
சொல்லுங்க மச்சான், நேரம் ஆயிடுச்சு. ஆமாங்க.
சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல கூடிக்குவோம்.
ஆ ம் எங்க போயிட்டு அந்த முல்லை மாதிரி கவுண்டர் காணுமே.
குறுக்கு கவுண்டா ஒருத்தர் தானே, அவன் எங்க?
எங்க கவுண்டர் எங்க?
சரி சரி வாப்பில நேரம் ஆகுது, துணி துவைக்க போலாம்.
இதான் அங்க நிக்கிறாரு,
இந்திரா டேய், இருடா, ஏன்டா இருடா.
உட்கார்ந்து இருக்கிறாரா?
கவுண்டர் உயிரோட தான் இருக்கட்டா? நேரம் ஆகுது, வாப்பில போலாம்.
சரி சரிங்க, இங்க பாருங்க, நீங்க வீட்டுல இருங்க, நான் போய் வெள்ளம் எடுத்துட்டு வந்து துவைச்சு அப்புறம் ஊர் ஊரா கொண்டு போய் கொடுக்கலாம்.
ஆ ம் ம் புள்ள
நீங்க இன்னைக்கு ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுங்க.
புள்ள, இந்த உக்கால ஒரு சந்து கடையில் வைக்கிறதுக்கு ஒரு சரக்கு ஒன்றும் சரியில்லை.
பாரப்பா, சந்து கடையில இருந்து சாரம்
சந்து கடையில தாண்டா நல்ல சாராயம் கிடைக்குது, ஒயின் ஷாப்ல கூட கிடைக்க மாட்டேங்குதுடா.
புள்ள ஒரு அரை கட்டிங் போட்டு நான் போட்டு உள்ள கிடக்குறேன். நான் அப்படி போயிட்டு
அப்படியே சைடு ஸ்டாண்ட் போட்டுக்கிட்டே போ.
பாரு, போயிட்டுங்கிறாரே, கீழ இருந்து மேல வரைக்கும் பாக்குறாரு.
போடா போடா டேய் போடா போடா ஏய் உம்மல போடா.
புள்ள போயிட்டு
ஏங்க போய் படுங்க. நீங்க எங்க கீழே விழுந்து போய் உடஞ்சிட்டீங்கன்னா என்ன பண்றீங்க?
சரி புள்ள, இந்த வேட்டி துவைச்சு வச்சிருக்கியா?
ஏய் டேய் சட்டி சட்டி கிழிஞ்சு போயிருக்குடா.
கவுண்டர சரி சரி வாங்க.
கண்ணு ஆ
உங்களுக்கு
ஆமா ம் கண்ணு கண்ணு அவன் கிடக்குறான் பானை வந்து பானை ஆட்டு சட்டி.
என்னங்க சொல்லுங்க. ஆமா ஆமா, இங்க பாருங்க, குடிங்கார் அப்படித்தான் இருப்பாரு.
ம் கண்ணு
என்ன கரெக்டா டைம் பார்த்துட்டு இருப்பாரு.
ஆ ஆ கண்ணு அவன் கிடக்குறான்.
நேரமா வீட்டுக்கு வரல, என்னதான் சண்டை நடக்குமா தெரியல. ஆ ஆமாங்க.
இந்த கண்ணு கப்ல அவனுக்கு என்ன வெங்காயம் தெரியுது இந்தாப்புல.
என்னங்க? ஆமா ஆமா, நீங்க
நானும் ரொம்ப நாளா அவன் மேல ஒரு டாட்டா இருக்கிறேன்.
ம் ம் நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாம ரெண்டு பேரும் கண்ணு எல்லாமே நான் தான் கண்ணு.
என்னங்க பண்ண போறீங்க? நீங்க அந்த வேலைக்கு ராகி பட மாட்டீங்க.
இங்க பாரு, என்னை அப்படி நினைக்காத.
ஆ
ஒரு தடவை என் கூட வந்துட்ட
ஆ
கண்ணு காலம் பூரா காடு போய் சேர்றவரில் என்னை மறக்க மாட்டேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ கவுண்டர் புறப்பட்டார், கண்ணாடிக்கார் எந்திரிச்சு போயிட்டார்.
அவர் சின்ன வேலையா போறாரு, போயிட்டு வந்துருவாரு.
ஏங்க சொல்லுங்க.
இல்ல சாயந்தரமா அவனுக்கு ஒரு குவாட்டர் ஊத்தி கொடுத்துட்டு நீ அப்படியே அவனை போதையில விட்டுட்டு நீ அப்படியே வந்துரு.
ம் ம் சரிங்க. ஆ ஆ சரி.
நம்ம காட்டுல நம்ம எப்பயும் பேசிக்கிட்டு இருப்போம்ல.
ஆ இங்க பாருங்க, துணியெல்லாம் போய் எடுத்துட்டு வர்றேன்.
ஆ ஆ ம்
எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எதுவும் இல்லாத இருந்தா என் புருஷன் சந்தேகம் படுவாரு.
ஆமா ஆமா
எங்கெல்லாம் போன, துணி எடுக்க போனையே, துணி காணுமே, வெள்ளாய் காணுமே, எங்க போவானா, என்ன பண்ண அப்படின்னு பேசுவாரு.
ஆ ஆமா
அதனால எடுத்துட்டு வந்து மூட்டையெல்லாம் கட்டி வச்சுட்டு அப்புறமேலு ஆ ம் ம்
ஆ ஆ நாம ரெண்டு பேரும் ஆத்தங்கார வாரத்துல ஆத்தங்கார வாரத்துல ஏன் ஆத்தமாக புள்ள.
ஆமா, இங்க பாருங்க, ஆம்பளை தான் வாழ் சத்தமா இருக்கிறீங்க.
ஆமா எல்லாமே தான்.
ஆ ஆ எப்படி மாறாப்பு செல்வ கழட்டுறதுக்கு சத்து கிடையாது உங்களுக்கு.
ம்
என்ன பண்ண போறீங்க?
யாரு யாரு பிள்ளை சொன்னா? ஐயோ.
சரி வாங்க வாங்க.